இந்த செல்வநாயகியை இப்போது சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிறதுக்கு தான் நம்ம சத்யா பார்த்தாங்க. அதாவது நம்ம தேவியை பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செல்வநாயகிக்கு இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாமே புரிஞ்சிருக்கும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியை மறைச்சி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதா சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவள் எங்கள் வீட்டு வேலைக்காரி, அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அதாவது தலையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வச்சிருக்கோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை எப்படியோ சமாளித்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதாவது அவங்க அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அந்த ஒரு டைமில் அப்பா என்னாச்சுப்பா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது தேவிக்கு என்னாச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டு வேலைக்காரி அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகிக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா இங்கே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகிக்கு டவுட் வந்தாலுமே கூட நமக்கு அவ்வளோதான் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் நம்ம சத்யா இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.